2024ஆம் ஆண்டு எண்ணற்ற திரைப்படங்கள் வெளியாகி இருக்கிறது. இதில் மக்களிடத்திலே பேசப்பட்ட வித்தியாசமான 10 திரைப்படங்களை நாம் இந்த தொகுப்பில் பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக நடிகர் மணிகண்டன் நடிப்பில் வெளியான லவ்வர் திரைப்படம். இரண்டாவதாக இயக்குனர் எஸ் ஜெயக்குமார் இயக்கத்துல அசோக் செல்வன், சாந்தனு பாக்கியராஜ், கீர்த்தி பாண்டியன் நடிச்சு வெளியான ப்ளூ ஸ்டார் திரைப்படம். மூன்றாவதாக இயக்குனர் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வெளியான வாழை திரைப்படம். அடுத்ததாக நான்காவதாக அட்டகத்தி தினேஷ், ஹரிஸ் கல்யாண் நடிச்சு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்ச லப்பர் பந்து திரைப்படம். ஐந்தாவதாக இயக்குனர் நித்திலன் சுவாமிநாதன் இயக்கத்துல விஜய் சேதுபதி நடிச்சு வெளியான மகாராஜா திரைப்படம். இந்த படம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவிலேயே பேசப்பட்ட ஒரு திரைப்படமாகவும் சமீபத்தில் சீனாவில் சீன மொழியில வெளியாகி பாகுபலி 2வினுடைய வசூலையே முறியடித்திருக்கு மகாராஜா திரைப்படம். அடுத்ததாக நடிகர் பிரசாந்த் நடிப்பில் வெளியான அந்தகன் திரைப்படம். ஆறாவதாக இயக்குனர் சுந்தர்சி இயக்கத்தில் வெளியான அரண்மனை 4. ஏழாவதாக அருள்நிதி நடிப்பில் வெளியான டிமாண்டி காலனி 2. எட்டாவதாக நடிகர் ஜீவா நடிப்பில் வெளியான பிளாக் திரைப்படம். அடுத்து பத்தாவதாக 2004ஆம் ஆண்டு வெளியாகி அப்போதே வசூல் மலையை குவிச்ச கில்லி திரைப்படம் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டது 2024ஆம் ஆண்டு. இந்த ரீ ரிலீஸ்லையும் மிகப்பெரிய வசூலை தயாரிப்பாளருக்கு ஈட்டி கொடுத்திருக்கு அப்படிங்கிற ஒரு 10வது இடத்தையும் இந்த கில்லி திரைப்படம் பிடிச்சிருக்கு.